ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2026ஆம் வருட புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இந்த புத்தாண்டுல உங்களுடைய வாழ்க்கையில கடன் முதல் கண்டம் வரை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, மாறப்போகுது. என்னைக்காவது என்னுடைய பிரச்சனை தீந்துராதா இந்த வருஷமாவது அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்களா? அப்படிப்பட்ட வருடமாக இந்த 2026 வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வீட்டினுடைய வாசலை திறந்து வைங்க. உங்க வீட்டை தேடி வரப்போகும் தெய்வ அம்சம் பொருந்திய புதிய ஒரு உறவு. அந்த உறவால் அருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. இன்றைய பதிவில் இதை பத்தி விரிவா விளக்கமா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சு. நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்வார்கள். பொருள், பணம், சொத்து, நகை போன்றவைதான் இந்த காலகட்டத்துல எல்லாருக்கும் அத்தியாவசிய தேவையாக இருக்குது. எந்த ஒரு நாட்டுல வாழ்றவர்கள் கூட பணம் அப்படின்றது அடிப்படை தேவையா மாறி போச்சு. நாம மரணிக்கும் வரை, சாகும் வரை அந்த பணத்துக்காக ஓடி ஓடி உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டே தான் இருப்போம் இல்லைங்களா? சரி, அப்படிப்பட்ட அந்த பணமும் சரி, நம்மளோட இருக்கக்கூடிய பாச உறவுகளும் சரி, குணம் மாறுவார்கள் அந்த பணம் இல்லைன்னா. சரி, இப்போ இந்த 2026ல என்ன நடக்க போகுது உங்க வாழ்க்கையில? கிடைக்க போகுது பணமா பாசமா? ரெண்டுமே கிடைச்சா எப்படி இருக்கும்? கண்டிப்பா அப்படிப்பட்ட ஒரு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது சதய நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய நட்சத்திரத்தில் சதய நட்சத்திரத்துல பயணித்துக் கொண்டிருக்கிறார். சோ நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை, நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலையை, நீங்க நினைச்ச மாதிரி ஒரு தொழிலை உங்களால உருவாக்கிக்க முடியும் இந்த 2026ல. அதுக்கு காரணம் உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு தன்னுடைய நட்சத்திரத்துல பயணித்துக்கிட்டு இருக்கார். ஏழில் கேது பகவான் சிம்ம ராசியில இந்த வருஷம், அதாவது 2026 வருஷம் ராகு கேது பெயர்ச்சி கிடையாது, அதே ராசியில தான் இருக்க போறாங்க ராகு கேது. ஆனா ஏழுல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால எதிர்த்து வரக்கூடிய நண்பர்களாகட்டும், உறவுகளாகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், நீங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்த அவங்களால உங்களுக்கு கொடுக்க முடியாது. அவங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படலாம், மனநிலை குழப்பத்துக்கு ஆளாகலாம், நீங்க நினைச்ச மாதிரி அவங்க இல்லாம போகலாம். அது நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனால தன்னுடைய முயற்சியால், தன்னுடைய உழைப்பால் பல காரியத்தை நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிடிக்காத ஒரு நபர் இருக்காங்களா, இடம் மாறி போயிருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல, குடும்பத்துல தவறான நபர்கள் இருக்கிறாங்களா, நீங்க விலகி போய்க்கிறது உங்களுக்கு நல்லது. அவங்கள மாத்தணும்னு நினைச்சா உங்களுக்கு நேரம், பணம் எல்லாம் விரயமாகும். அதோடு சேர்ந்து தேவையில்லாத மன அழுத்தம் வரும். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, எப்படி பார்த்தாலும் இரண்டாம் வீட்டான மீன ராசியில சனி ஒன் சூப்பரா இருக்கார்.
இரண்டில் வாக்குச்சனி, குடும்பச்சனி, தனச்சனியாக அமர்ந்திருக்கிறாரு. குடும்பத்துல ஒரு நபருக்காவது அரசு உத்தியோகம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. பெரிய ஒரு கம்பெனியில பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய பெரியதொரு தொழில் அல்லது வேலை அமையக்கூடிய சான்சஸ் உண்டு. ஓகேங்களா? சனியுடைய மாற்றமும் இல்லை. ஸோ தனச்சனி குறுக்கு வழியில மறைமுகமான வழிகளில் பணவரவுகள் கிடைக்கும். லாட்டரி டிக்கெட்டு, குதிரை race, crypto currency, share market, bet match மற்றும் சில வியாபார கமிஷன் அடிப்படையில் பெரிய லாபம் பார்க்க போறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் இந்த 2026. இந்த 2026 பிறக்கும் போது எப்படி இருக்கு அப்படின்னா, குருபகவான் மிதுன ராசியிலும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகங்களும் தனுசு ராசியிலும் இருந்து கொண்டு ஒரு ஒருவரை பார்த்துக்கிறாங்க. ஸோ குருவுடைய பார்வை இந்த 4 கிரகத்துக்கு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் தொடர்பில் இருக்கும் பொழுது இந்த 2026 வருஷம் பிறக்குது. ஓகேங்களா? அப்ப சதய நட்சத்திரக்காரங்களுக்கு 5ஆம் இடம் மிதுனத்தில் குருவான் இருக்கிறார், வக்ர நிலையில இருக்கிறார். அப்போ பிள்ளைகளால கொஞ்சம் செலவுகள் வரும், அல்லது பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ குழந்தை பாக்கியம் கிடைச்சாலும் பிள்ளைகளால கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்கத்தானே செய்யும். ஓகேங்களா? ஆனா உங்களுக்கு Kulanthai bakiyam, வாரிசு yogam உண்டு. ஓகேங்களா? ஸோ பிள்ளைகளுக்காக ஒரு பள்ளி எஜுகேஷன், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல பள்ளிக்கூடத்துல சில அதீத செலவுகள் வரலாம். சரி, அது பக்கம் ஒரு பக்கம் வந்தாலும் பெயர் புகழ் கௌரவங்கள் கிடைக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இது போக நிச்சயமா சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் 4 கிரகங்களும் உங்களுடைய கும்பத்திற்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய அளவு அரசு வழிகளில் ஒரு ஆதாயம், அதே போல வாழ்க்கை துணை வழியில சில சங்கடங்கள் பிரச்சனை உருவானாலும் மாமியார் வீட்டு வழிகள் வந்து ஏதோ ஒரு விதையில ஒரு உதவிகளோ சப்போர்ட்டோ மறைமுகமான வழியில கூட கிடைக்கும். அதே போல மாமன் வழி உறவு மூலம் சில ஆதாயங்கள் பெறுவீங்க. படிக்கிற இடத்துல பழகக்கூடிய கிடைக்கக்கூடிய நண்பர்களா சில நன்மைகள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜூன் மாதம் குருவானுடைய பெயர்ச்சி இருக்கு. குருவான் 5ஆம் வீட்டை விட்டு விலகி கடகராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு வந்து உச்சமடைய போறார். 6ஆம் வீடு எதிரி கடன் நோயை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அப்போ இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கையில பணப்புழக்கம் சற்றே அதிகமாகக்கூடிய இந்த 2026 வருஷத்துல கடனை அடைப்பதற்கு குரு பகவான் வழிவகுத்து கொடுக்கிறாரு. ஓகேங்களா? கடனை அடைக்க முடியும். தீரா கடன் தீரும் இந்த 2026. அது தீர்வதற்கு தேவையான வருமானம் வேலையிலேயோ தொழிலையோ 2 மடங்கா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தீர்த்துக்குங்க. அடுத்து ஆயுள் கண்டம், கண்டத்துக்கு ஒப்பான ஒரு பிரச்சனைகள், மருத்துவ செலவு, உடல் வியாதி பிரச்சனைகள் போன்றவை இருப்பின் அது இப்போ சரியாகும். ஏன்னா குருவன் 6ல உச்சம் அடைந்தாலும் அவருடைய 9ஆம் பார்வை 2ஆம் வீடான மீனராசியில பதிவு, மீனராசியில கூடிய ஆயுள்காரனான சனி பகவான் மீது விழுது. ஓகேங்களா? ஆயுள் காப்பாற்றப்படுது, தலை தப்பிக்குது, உயிர் தப்பிக்குது. ஸோ அதுல நீங்க தயங்காம இருக்கலாம். மேலும் இந்த குருவன் 6ல உச்சம் அடையும் போது கடன் வாங்கினாலும் நான் இந்த ஒரு business ஆரம்பிச்சிருவேன், கடன் வாங்கினாலும் நான் ஒரு வீட்டை கட்டி முடிச்சிருவேன், கடன் ஏற்பட்டாலும் என் பிள்ளைகளுடைய கடமைகளை செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு உங்களுடைய கடமைகளை செஞ்சு முடிப்பீங்க. இதுக்கு மேலும் இன்னொரு காரணம், குருவனுடைய உச்சம் மட்டுமல்ல, குருவனுடைய பார்வை சனி பகவானுக்கு கிடைப்பது, சனி 2இல் இருப்பது. அப்போ இந்த அமைப்பின் மூலமாக கைக்கு பண வரவு கண்டிப்பா வந்து சேரும். கேட்ட இடங்கள்ல பண வரவுகள் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகேங்களா? பேங்க் சம்பந்தமான இடத்துல கூட லோன் விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கிளிக் ஆயிரும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்படி இருக்கும்போது மிக முக்கியமாக இதுல கவனிக்க வேண்டியது அருளும் பொருளும் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு 2026. ஏன்னா தெய்வத்தினுடைய அம்சம் பொருந்திய புதியதொரு நட்பு உறவு உங்களோட வாழ்க்கையில வரப்போகுதுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய நட்புகள், தொழில் business பண்ணக்கூடிய இடத்துல உருவாக்கக்கூடிய நட்புகள், இவர்கள் மூலமாக ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அல்லது எதிர்பாராத காதல், காதல் மூலமாக கல்யாணம் உங்களுக்கு உருவாகலாம். ஓகேங்களா? இதுக்கும் சான்சஸ் உண்டு. பெரிய பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு பழக்க வழக்கம் கிடைக்கும். அரசு வேலை பார்ப்பவர்கள் அல்லது மிகப்பெரிய அதிகாரத்துல அரசாங்க அதிகாரம் ஏற்கக்கூடிய நபர்கள் அல்லது அரசியலமைப்பில் இருக்கக்கூடியவங்க அல்லது மிகப்பெரிய சினிமா போன்ற விஷயத்துல பெரிய பிரபலமா இருக்கக்கூடியவங்க, பெயர் புகழ் கௌரவத்தில் இருக்கவங்க, ஊர்ல பெரிய ஆளுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கத்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் இரட்டிப்பு மடங்காக உயரும். உங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்கும். இந்த ஒரு நேரத்துல வெளிநாடு யோகம் அல்லது நான் வேற ஊருக்கு போய் நான் வேலை பார்க்க போறேன், வேற தொழில் நான் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா அந்த ஒரு மாற்றத்தை செய்யலாம். அந்த மாற்றத்தை செய்வதால் கண்டிப்பா ஏற்றம் உண்டு. அதுல நீங்க பயப்படாம இருக்கலாம். சரிங்களா? சரி, எப்படி பார்த்தாலும் இந்த 2026 வருஷம் கண்டிப்பா புதியதொரு உறவு உங்க வாழ்க்கையை காப்பாத்துற மாதிரி பெரிய ஒரு பதவியில பெரிய ஒரு அந்தஸ்து இருக்கக்கூடிய உறவுகளுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்பட்டு சதய நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை தவிர்க்கும், குறைக்கும், அதற்கு உதவி செய்யும். சரிங்களா? சரி, இப்போ 2026 நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மிக முக்கியமான ஒரு தெய்வம் அப்படின்னா கண்டிப்பா கருட பகவான். கருட பகவானுடைய வழிபாடுகளை நீங்க தவறா பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா ராகு கேதுனுடைய பிடியில் தான் இன்னும் நீங்க இருக்கீங்க. சரிங்களா? சோ கருட பகவான சனிக்கிழமை என்று வணங்கும் பொழுது பெரிதளவு நன்மை நடக்கும். அந்த கருட பகவானுக்கு உப்பு பரிகாரம். ஓகேங்களா? சோ உப்புவை அந்த கருட பகவான் முன்னாடி சன்னதி முன்னாடி நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வணங்கிட்டு வாங்க. ஓகேங்களா? வீட்டிலிருந்து ஒரு கை அளவு உப்பு எடுத்து கொண்டு போய் அந்த கருட பகவானுடைய நைவேத்தியமாக திருவடியில வைங்க. மேலும் துளசியோடு சேர்த்து வையுங்கள். துளசி மாலை வாங்கி சாத்துங்க. பெரிதளவு இது ஒரு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும். தவறாம நீங்க ஃபாலோ பண்ணீங்க. சோ நல்லது, நாம் இன்றைய பதில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற மாதிரி தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.